அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்று சொன்ன உளவுத்துறையின் அடிப்படையால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் அடைந்திருந்தார். தற்பொழுது மிகப்பெரிய ஒரு திருப்பமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர விசுவாசியுமாக இருந்த தங்கமணி, வேலுமணி, கே பி முனுசாமி இவர்கள் அனைவரும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் அதிமுகவில் மீண்டும் இவர்களை இணைப்பதற்கான இந்த முடிவை மேற்கொள்வதாகவும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்பார் என்று ஏற்கனவே பிரச்சாரத்தின் பொழுது பாரதிய ஜனநாயக கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சற்று அனைத்தையும் யோசித்து பார்க்கும் பொழுது எல்லாமே ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகத்தான் நடைபெறுகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதிலிருந்து அனைத்திலும் தோல்வி. மக்களவை தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தால் அதற்கு முழு பொறுப்பு அதிமுகவின் நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் தலைமையின் மீது விசுவாசம் இல்லாத காரணத்தினால்தான் தோல்வி அடைந்தோம் என்று தீர்ப்புக்கு முன்பாக, அதாவது மக்கள் தீர்ப்பு ஜூன் நான்காம் தேதி தான் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிவடைகிறது. அதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருப்பது அதிமுகவின் நிர்வாகிகளை அதிருப்தி அடையும் வகையில் அமைந்திருக்கிறது. இதன் மூலமாகவும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் சிறப்பாக செயல்படுவார். காரணம், ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பெயரை கொண்ட ஐந்து நபர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தாலும் எதற்கும் கலங்காமல் பிரச்சாரம் செய்து மக்களை திரட்டியுள்ளார். அதிமுகவை இவர் கையில் கொடுத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அரியணையில் ஏறலாம். அதுவே எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்தால் அரியணையில் ஏற முடியாது, எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதன் மூலமாகத்தான் தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக தற்பொழுது செயல்படுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேரளாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழகம் திரும்பி வந்தார். ஆனால் நேரடியாக அவர் சொந்த ஊரான சேலத்திற்கு சென்று விட்டார். கட்சி பணிகள் தற்பொழுது அதிக அளவில் முடக்கப்பட்டுள்ளதால் இந்த பணிகள் அனைத்தையும் தீவிரமாக வேலை பார்த்தால் மட்டும்தான் நிச்சயமாக மக்களவை தேர்தல் முடிந்த கையோடு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கான வழிமுறைகளை பார்க்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை ஓய்வெடுப்பதற்காக தற்பொழுது பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவின் தலைமை இருக்கலாமா என்பதை